பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்புமிரே நானும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் கூக கழுவுகத்துக்கு தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா.
திருச்சிற்றம்பலம். நாம் இங்கே சிவஞானம் என்ற குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாட வந்திருக்கோம். அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் எப்படி கொண்டாடுறாங்கன்னா திருமுறை பாடி கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி மங்கையர்க்கரசி இவங்க சைவத்தை வளர்த்து கொண்டிருக்காங்க மறைமுகமாக. இவங்க என்ன பதிகை இப்போ பாட போகிறாங்கன்னா பெரிய புராணத்திலிருந்து சில பாடல்களை நமக்கு இங்கே பாட போகிறாங்க. பிறந்த நாள் அந்த குழந்தைக்கு வாழ்த்தா. திருச்சிற்றம்பலம்.
நாவாண்ட பழகடையும் நாமகளும் நலம் சிறப்பு பூவாண்ட திருமகளும் புண்ணியமும் பொலிவெய்த சேவாண்ட கொடியரதம் சிறபுறத்து சிறுவருக்கு மூவாண்டில் உலகுய நிகழ்ந்ததனை மொழிகின்று பிள்ளையார் தமை கரையில் வைத்து தாம் பிரி வந்து தெல்லு நீர் புகமாட்ட தேவியோடும் திருத்தோணி வள்ளலார் இருந்தாரை எதிர் வணங்கி மணிவாரி உள்ளெழுந்து புனல் புக்கார் உலகிய மக பெற்றார்.
மெய்மேல் கண் துளி பணிப்ப வேறெங்கும் பார்த்தழுவா தம்மேலை சார் புரந்தோ சாரும் பிள்ளை மைதானோ செம்மேனி வெண்ணீற்றார்.
திருத்தோணி சிகரம் தம்மே அப்பா என்றழைத்தருளி அழுதருள ஆரணமும் உலகேழும் மீதருளி அனைத்தனுக்கும் காரணமாய் வளம் பெருகி கருணை திருவடிவா ஸ்ரீரணங்கு சிவபெருமான் அருளுதலும் சென்றணைந்து வாரினங்கு திருமுலைப்பார் வல்லத்தை கலந்தருளி என்னறிய சிவஞான தின்னமுதம் குழைத்தருளி முன்னடி சிறிது என ஊட்ட உமையம்மை எதிர்நோக்கும் கண்மலர்னி துடைத்தருளி கையில் பொன் கிண்ணமளி தன்னலையங்கழுகை பங்கனார் அருள் புரிந்தார்.
யாவர்க்கும்
தந்தை தாயெனும் இவர் இப்படி அளித்தார் ஆவதனால் ஆளுடைய பிள்ளையாரை அகில தேவருக்கும் முனிவருக்கும் தெரிவரிய பொருளாகும் தாவில் தனி சிவஞான சம்பந்தராயினார்.
சிவனடியே சிந்திக்காம் திருப்பெருக சிவஞானம் பவமதனை அறமான் பாங்கினில் ஓங்கிய ஞானம் ஓமையில்லா கலை ஞானம் உணர்வரிய மெய் ஞானம் தவ முதல்வ சம்பந்த தாமுணர்ந்தார் அந்நிலையில். இந்த குழந்தையோட பேர் சிவஞானம். சாமி அற்குருநாதரால் அந்த குழந்தைக்கு பேர் சுட்டினாங்க. அப்படிப்பட்ட குழந்தைக்கு திருமுறை பாடி இங்கே வழிபாடு செய்கிறாங்க. அதெல்லாம் பரிசு என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, வாங்கிக்கோங்க, பரிசு வாங்கிக்க, கையில் வாங்கிக்க, வாங்கி நமச்சிவாய வாங்க. சிவஞானி வாங்கிக்கங்க. நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. ம்.